Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா Fathers Day ஸ்பெஷலாக ஒரு அழகான gift தான் ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க திங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் டப்பாவில் உள்ள மூடியை தான் எடுத்திருக்கேன். வேஸ்ட் ஜுவல்ஸ் டப்பாவில் உள்ள ஃபஸ்ட்டு அந்த ஜுவல்ஸ் டப்பாவில் அந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் காம்பஸை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி பிஸ்தா ஷெல்லோ இல்லை உங்ககிட்ட எந்த ஷெல் இருந்தாலுமே எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சீல இருந்து கிடைக்கும் பார்த்தீங்களா, பீச் சைட்லாம் கிடைக்கும் சோவி, அதெல்லாம் கூட நம்ம ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அது கிடைக்கல. ஸோ நான் பிஸ்தா ஷெல்லை வச்சு இன்றைக்கி இந்த கிராஃப்ட்டை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த க்ளூகன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பிஸ்தா ஷெல்லை ஃபுல்லாக சுற்றிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த ஷெல்லை ஃபுல்லாக யூஸ் பண்ண பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் நான் இன்றைக்கி பெயிண்ட் பண்ண போகிற கலர் பார்த்தீங்கன்னா poster paint sky blue colour தான் சூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ப்ராசஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வேஸ்ட் திங்ஸை வச்சு தான் நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் கிராஃப்ட்லேலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா இல்லை டைம் பாஸ் ஆகாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய ரொம்ப சிம்பிளான வீடியோஸ் தான் நான் போட்டிருப்பேன். அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலில் கண்டினியூஸாக நான் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியாச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கோல்டன் பீட்ஸ் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கீ இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் ரெண்டு ஹோல் போட்டிருந்தேன். அதில் வந்து மாட்டி விடுறதுக்கு வேண்டி ஒரு குஞ்சலை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு மேட் நூல் சூஸ் பண்ணியிருக்கேன். மேட் நூலை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டென்சிலில் வந்து சுற்றி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு லேசான நூல் வச்சு நூல் வச்சு அதை கெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டினதுக்கப்புறமா ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டு அதை ஒரு குஞ்சான ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த நூல்லையும் பார்த்தீங்கன்னா நான் அந்த பீட்ஸை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த ஓட்டையிலையும் இந்த மாதிரி நூலை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு க்ளூகன் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மூடி ஷேப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சூஸ் பண்ணி அந்த பிங்க் கலர் பேப்பரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மூடி ஷேப்லேயே மூடியோட ஷேப்லேயே வந்து பிங்க் கலர் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதை ஒட்டிக்கலாம். இன்னொரு இதே மாதிரி பேப்பரை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் Fathers Day ஸ்பெஷலாக ஏதாச்சும் ஒரு கோட்ஸ் எழுதிக்கோங்க. இப்படி நான் எழுதியிருக்கேன் ஒரு கோட்ஸு. இந்த கோட்ஸ் பென்சில் வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நான் ஸ்கெட்சை வச்சு எழுதுனேன். லாஸ்ட் நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம் பென்சில் வச்சு எழுதுனதை. இப்போ அதையும் அதிலேயே வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஆல்மோஸ்ட் நம்மளோடது ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி இன்னொரு ஹோல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வழியாக ஹேங் பண்ணுறதுக்கு நம்ம ரோப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதுக்கும் நான் ரெடி பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக நாட் போட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட அழகான Fathers Day craft ரெடி ஆயிடுச்சு.
Kittu's Craft சார்பாக எல்லாருக்குமே, எல்லா ஃபாதர்ஸுக்குமே ஹாப்பி Father's Day. நம்ம சே இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கிராஃப்ட் சூப்பராக ஹேங் பண்ணியாச்சு. ரொம்ப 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 அழகாக இருக்குது. Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ்